பக்தி வைஃப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த உலகத்துல வலி வரும், சோதனை வரும், தோல்வியும் வரும். ஆனா மனசுக்குள் ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தா அந்த நம்பிக்கையே வாழ்க்கையையே மாற்றும். அந்த நம்பிக்கைக்கு உருவம் எடுத்தவர்தான் குன்றுதோறும் குடியிருக்கும் குமரன் கந்தன் முருகப்பெருமான். பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மலை அடிவார கிராமம் இருந்தது. அந்த ஊர்ல வேலன் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு வேலை இல்ல, பணம் இல்ல, வாழ்க்கையில முன்னேற வழி தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதியா இருந்தது, முருகன் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒவ்வொரு நாளும் அவன் அதிகாலையில எழுந்து முருகன் கோயிலுக்கு போவான். ஒரு தீபம் ஏத்துவான், ஒரு பூ வைப்பான். மனசுக்குள்ள சொல்லுவான், முருகா, என் கஷ்டம் உனக்கு தெரியும், நீயே என் வழி. ஒரு நாள் அவனுக்கு மிகப்பெரிய சோதனை வந்தது. குடும்பத்துக்காக ஒரு கடன் வாங்கினான். ஆனா வேலை கிடைக்கல. நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாயிடுச்சு. அந்த நேரத்துல பலர் சொன்னாங்க, இவ்வளவு பூஜை பண்ணி என்ன பயன்? முருகன் இருந்தா இப்படி ஆகுமா? ஆனா வேலன் மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான், முருகன் சோதிக்கிறார், கைவிட மாட்டார். ஒரு தைப்பூசம் நாள்ல அவன் முழு மனசோட முருகன் கோயிலுக்கு போனான். கண்களில் கண்ணீர், கைகளில் மலர்கள். முருகா, எனக்கு எதுவும் வேண்டாம், என் நம்பிக்கையை மட்டும் உடைச்சிராதன்னு அழுதான். அந்த நிமிஷம் கோயில் மணி சத்தம் வேற மாதிரி கேட்டது. காற்று வீசியது, தீபம் அசையாம எரிந்தது. முருகன் அருள் அவன் மனசுக்குள் இறங்கியது. அடுத்த சில நாட்கள்ல அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சது. கடன் தீர்ந்தது, குடும்பத்துல சந்தோஷம் வந்தது. வேலன் புரிஞ்சுக்கிட்டான், முருகன் நம்ம சோதிக்கிறார், தள்ளி வைக்கிறார், ஆனா ஒருபோதும் கைவிட மாட்டார். அந்த நாள் முதல் வேலன் தினமும் சொல்லும் ஒரே மந்திரம், கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, என்னை வழிநடத்துறவனே. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் என்ன? வாழ்க்கையில தாமதம் வரலாம், அவமானம் வரலாம், கண்ணீர் வரலாம். ஆனா முருகன் மேல நம்பிக்கை இருந்தா ஒரு நாளும் வெறுமையா போகாது. இப்ப நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா அது சும்மா இல்ல. முருகன் உங்க பக்கம் இப்பவே நிக்கிறார். இந்த ஒரு வார்த்தை மட்டும் மனசுல சொல்லுங்க, ஓம் சரவணபவ. பக்தி வைஃப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த உலகத்துல வலி வரும், சோதனை வரும், தோல்வியும் வரும். ஆனா மனசுக்குள் ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தா அந்த நம்பிக்கையே வாழ்க்கையையே மாற்றும். அந்த நம்பிக்கைக்கு உருவம் எடுத்தவர்தான் குன்றுதோறும் குடியிருக்கும் குமரன் கந்தன் முருகப்பெருமான். பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மலை அடிவார கிராமம் இருந்தது. அந்த ஊர்ல வேலன் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு வேலை இல்ல, பணம் இல்ல, வாழ்க்கையில முன்னேற வழி தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதியா இருந்தது.